வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி விழாவின் நான்காம் நாளுக்கு உரிய வினா: வழிபாடு என்றால் என்ன? வழிபடுதல் என்ற வேர்ச்சொல்லில் இருந்து பிறந்த வார்த்தைதான் வழிபாடு என்ற வார்த்தை. வழி என்றால் இலக்கை நோக்கி பயணிக்கும் பாதை என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏதேனும் ஒரு இலக்கை சென்றடைய வேண்டும் என்றால் உரிய அல்லது சரியான வழியில் பயணிக்க வேண்டும். நம் மனித வாழ்க்கையின் இறுதி இலக்கு முத்தி என்ற வீடு பேறு. துன்பமே இல்லாத நீடித்த நிறைவான இன்பம்தான் வீடுபேறு என்கின்ற பேரின்பம். இறைவனின் திருவடி நிழலைத் தவிர வேறு எந்த பொருளாலும் முழுமையான பேரின்பத்தை வழங்க இயலாது. நாம் அனைவருமே வீடுபேறு என்கின்ற முத்தி இன்பத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து வருகின்றோம். அந்த நகர்வுகளின் பெயர்தான் பிறவிகள். வீடு பேறு என்ற இலக்கை நோக்கிய பயணத்திற்கு என்று கடவுள் சில ஒழுங்குகளை நமக்கு கொடையாக வழங்கி இருக்கின்றார். இந்த வாழ்க்கை ஒழுங்குகளின் வழிபட்டு வாழ்வதுதான் வழிபடுதல் எனப்படும். வழிபடுதல் என்ற சொல்தான் தற்போது வழிபடுதல் அல்லது வழிபாடு என்று அழைக்கப்படுகின்றது. இறைவன் நமக்கு வகுத்து தந்த அந்த வாழ்க்கை ஒழுங்குகள் எவையெவை? 1. எனது என்ற மமகாரத்தை நாம் கைவிட வேண்டும். இதைத்தான் பற்று அறுத்தல் என்று கூறுகின்றார்கள். 2. நான் என்ற அகந்தையை கைவிட வேண்டும். இதைத்தான் ஆணவம் தணித்தல் என்று கூறுகின்றார்கள். 3. பெருமை, பொறாமை, இச்சைகளை துறக்க வேண்டும். இதைத்தான் அகந்தை தணித்தல் என்று கூறுகின்றார்கள். 4. தன்முனைப்பு இன்றி வாழ வேண்டும். இதைத்தான் சிவம் இயக்க இயங்குகின்றேன் என்ற உணர்வு என்கின்றார்கள். 5. முழு ஒப்படைப்பு உணர்வுடன் வாழ வேண்டும். இதைத்தான் குழந்தைத்தனம் அல்லது சரணாகதி என்று கூறுகின்றார்கள். மேலே கூறப்பட்ட வாழ்க்கை ஒழுங்குகளை பின்பற்றுவது என்பது மிக மிக எளிதான காரியம்தான். ஆனால் நாம் இவைகளை பின்பற்ற அல்லது கடைபிடிக்க விரும்புவதில்லை. இதற்கு மாறாக நிறைந்த பயன் நோக்கங்களுடன் கூடிய வாழ்க்கையை வாழ பழகிவிட்டோம். எந்த செயலை செய்தாலும் அதனால் என்ன பலன் விளையும் என்று தெரிந்து கொண்ட பின்புதான் செய்கின்றோம்.
நம்முடைய இந்த அறியாமை மனநிலையை சிலர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். எனவே சடங்கு சம்பிரதாய விதிகளை உங்களின் மீது திணித்து இதுதான் வழிபாடு என்று கூறிவிட்டு இதை செய்ய தவறினால் இறைவனால் தண்டிக்கப்படுவீர்கள் என்ற அச்ச விதையை உங்கள் மனதில் விதைத்து விட்டார்கள். தற்போது அந்த விதை உங்களுக்கு உள்ளே பெரு விருட்சமாக வளர்ந்து நிற்கின்றது. எனவே தற்போது இறை வழிபாடு என்பது இரண்டு நிலைகளில் செயல்படுகிறது. ஒன்று, நம்முடைய பயன் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக. இரண்டு, நம் அச்சத்தின் காரணமாக. வீடு பேறு அடைவதற்கு இடைத்தரகர்களை இறைவன் நியமிக்கவில்லை என்று புரிந்து கொண்டு உரிமையுடன், உண்மை காதலுடன், அம்பிகையுடன் உறவாடுங்கள் என்று கூறுகின்றேன். அருளாளர்கள் அருளிச் செய்த அற்புதமான பதிகப் பாடல்களை கூட பலன் தரும் பதிகங்கள் என்று பிரித்து கூறி அவைகளை ஒரு வியாபார பண்டமாக மாற்றி வைத்து இருக்கின்றார்கள். பயன் நோக்கத்துடன் வாழுகின்ற நமக்கு பாசாங்குகள் தான் அதிகம் பிடித்திருக்கின்றது. எனவே நாம் எளிதாக கயவர்களின் வழிபட்டு உண்மை வழிபாட்டை மறந்தே போய்விட்டோம். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை என்று துவங்கும் திருமூலரின் திருமந்திர பாடலை படித்து பாருங்கள். இறை வழிபாடு என்பது எவ்வளவு எளிமையானது என்று உங்களுக்கே நன்கு புரியும். இந்த பாடலின் இறுதி வரியில் யாவர்க்குமாம் ஒரு இன்னுரைதானே என்று கூறியிருப்பார். அதாவது பிறருக்கு தீங்கு செய்யாத இன்பம் தரும் சொற்களை பேசுதலே இறை வழிபாடு என்று கூறியிருக்கின்றார் திருமூலர். இறை வழிபாடு என்பது இதுதான் என்று இவ்வளவு எளிமையாக கூறப்பட்ட பிறகும் கூட நாம் ஏன் சடங்கு சம்பிரதாயங்களில் பற்று கொண்டு இருக்கின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு தாய் தன் குழந்தைக்கு தலைவாரி, பூச்சூட்டி, அணிகலன்கள் பூட்டி, பட்டாடை அணிவித்து உச்சி மோர்ந்து இன்புறுகின்றாள். இவை அனைத்தையும் அவள் ஏன் செய்கின்றாள்? குழந்தையின் மீது கொண்ட காதல் அல்லது அன்பு அவளை அவ்வாறு செயல்பட செய்கின்றது. இதை போலத்தான் நாமும் கடவுளுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்கின்றோம். ஆனால் தாய் குழந்தையிடம் காட்டிய அன்பினை மட்டும் நாம் கடவுளிடம் காட்ட மறந்து போனோம். அன்பினை அல்லது காதலை புறம் தள்ளிவிட்டு சடங்கு சம்பிரதாயங்களே வழிபாடு என்று தவறாக புரிந்து கொண்டு செயல்படுவதால் நமக்கும் கடவுளுக்கும் உள்ள தூரம் அதிகரித்து விட்டது. சடங்கு சம்பிரதாயங்கள் என்பன விதிகள். ஆனால் கடவுள் மீது அன்புடன் இருத்தல் மற்றும் காதலை வெளிப்படுத்துதல் என்பது ஒழுங்கு. இறை வழிபாட்டு விதிகள் மீறப்படலாம், ஆனால் ஒழுங்குகள் ஒருபோதும் மீறப்படக்கூடாது என்பது ஆசான் செந்தமிழன் உணர்ந்து உரைத்த வாசகம் மட்டுமல்ல, உண்மையும் அதுதான். எனவே சடங்கு சம்பிரதாயங்களை ஒரு எல்லைக்குள் வைத்துக்கொண்டு எல்லையற்ற நிபந்தனையற்ற அன்பினை அம்பிகையிடம் செலுத்தி அவளின் அருளை பெற்று ஆனந்தமாக வாழுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.